அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இனிதான வணக்கங்கள் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதத்தில் துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாளர்களுக்குமான பலன்கள் இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களைத் தேடிவருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்ப்போம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்ப்போம் இந்த ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பயிற்சிகளை பார்க்கின்றபோது ஜூலை ஏழாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு செல்லவிருக்கிறார் ஜூலை பதினொன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கவிருக்கிறார் ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு மாறுகிறார் ராசிக்கு ஐந்தில் சனி ஆறில் ராகு ஏழில் செவ்வாய் எட்டாம் இடத்தில் குரு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் பத்தில் புதன் பனிரெண்டாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவைகள்தான் உங்களுக்கான இந்த ஜூலை மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் மற்றும் மாறுதல்களாகும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஜூலை ஏழாம் தேதி வரையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் அதுவும் லாபாதிபதியான சூரியனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிர்வாகத் திறமை அதிகரிக்கும் சொந்த தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் இந்த ஜூலை மாத ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் லாபாதிபதியான சூரியனுடன் இணைந்திருப்பதால் பல்வேறு வகைகளான பிரச்சினைகளுக்கும் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்களுக்கும் ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்குள் தீர்வு கிடைக்கும் ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ராசிக்கு இலாபாதிபதியுடன் சேர்ந்துள்ளார் உங்களுடைய பிரச்சினைகளுக்குத் தீர்வைக் கொடுக்கக்கூடியவர் லாபாதிபதிதான் எனவே தீர்க்க முடியாத பல கஷ்டங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும் ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான பாக்கியாதிபதியுமான புதனும் இணைந்து பத்தாம் இடத்தில் பயணிக்கப் போகிறார்கள் இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும் ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியோடு பாக்கியாதிபதியான புதன் சேர்க்கை பெற்றுள்ளார் எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும் புதிதாக ஏதாவது தொழில் துவங்குவதற்கு வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும் ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சுக்கிரனே ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராசிக்கு ராஜயோகாதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் முக்கியமாக வியாபாரம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு கம்ப்யூட்டர் கமிஷன் தொழில் ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் நல்ல பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் மேலும் குறு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் புதிய ஆபரணங்களை சேர்க்க முடியும் வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்ற யோகங்கள் உருவாகும் இதுபோன்ற பல்வேறு வகைகளான அதிர்ஷ்டங்கள் தானாகவே அமையும் மேலும் வேலை ஆட்களை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களைக் கொடுக்கும் புதிய வேலை ஆட்கள் அமைவார்கள் வேலை ஆட்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும் பேங்கில் லோன் எளிதாக கிடைக்கும் நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும் நிதி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்காது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு மறைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான மூலத்திரிகோண ஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுக்கு சனி பகவான் ராசியின் ராஜயோகாதிபதியாகும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் லோகம் சத்ரஸ்தானத்திற்குள் ராக இருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது ராகுவால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை தீரும் துரோகிகளால் வரக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக நீங்கும் ஏனெனில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது மிக மிக சிறப்பு இதுவரையில் உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற கோட்டு கேசுவம்பு வழக்கு போன்றவற்றை சுமூகமான முறையில் தீர்வு காண்பது மட்டுமில்லாமல் அதனால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும் அதாவது ஆறில் ராகு இருப்பதால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் சூரியன் மாத துவக்கத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சூரியன் ஒன்பதில் இருக்கும்போது ஜூலை பதினேழாம் தேதி வரையில் தந்தையாரின் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் பத்தாம் இடத்திற்கு செல்கிறார் சூரியன் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது சிறப்பு ஏனெனில் சூரியனுக்கு பத்தாம் இடம் வலுவான இடம் சூரியன் பத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு மனதை கொடுக்கும் செய்கின்ற தொழிலில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் கிடைக்கும் ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்குப் பிறகு சூரியன் பத்தில் சஞ்சரிப்பது செய்கின்ற தொழிலில் செய்கின்ற வியாபாரத்தில் உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிறைந்து பெற முடியும் எனவே சொந்தமாக தொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்குப் பிறகு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தை பெற முடியும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்துக் கொண்டிருக்கிறார் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் எனவே வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு நீங்கள் வெளிநாடு செல்வதற்கு செவ்வாயும் ஆதரவாக பக்க பலமாக இருப்பார் இராணுவம் போலீஸ் மருத்துவம் போன்ற மேலும் பல சீருடை பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு பல பேருக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் ஏனெனில் கேந்திரத்தில் பாவகிரகங்கள் பலம்பெறும் மேலும் செவ்வாய் ஏழாம் அதிபதி எனவே நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகங்கள் உள்ளது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சினை தீர்ந்து நல்லுறவு நல்லிணக்கம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் தொழில் கூட்டாளிகள் சிறப்பாக அமைவார்கள் ஏனெனில் ஏழாம் அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே கூட்டுத் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான லாபங்களை நீங்கள் பார்க்க முடியும் அதேபோன்று செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் கனரக இயந்திரங்கள் சார்ந்ததுரை மின்சாரம் சார்ந்ததுரை சிவில் சார்ந்ததுரை போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு மேலும் செவ்வாய் இரத்தகாரகன் எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் பெரிய அளவிலான அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ள வேண்டுமென்றால் மேற்கொள்ளலாம் அது நன்மையில் முடிந்து வெற்றிகள் கிடைக்கும் என்றாலும் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உடலில் சிறு சிறு இரத்த காயங்கள் ஏற்படலாம் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் செவ்வாயின் பார்வையால் நீங்கள் மிகுந்த சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள் எந்த ஒரு காரியத்தையும் அதிவிரைவில் முடிப்பீர்கள் என்பது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவீர்கள் மேலும் புதன் இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொன்றாம் தேதி வரையில் ஏறத்தாழ இரண்டு மாத காலங்களுக்கு புதன் பத்தில் இருப்பார் புதன் பத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் வரையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் கொண்டே இருக்கும் ஏனெனில் உங்களுக்கு பாக்கியாதிபதி புதன் பகவான் அவர் பத்தில் சஞ்சரிப்பதால் புதிய உத்தியோகம் கிடைக்கும் இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தானாக தேடி வரும் பல பேருக்கு நல்ல நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் புதன் பத்தில் இருக்கும் வரை சொந்த தொழில் வியாபாரம் போன்றவற்றில் அதிர்ஷ்டங்கள் உண்டு மேலும் புதன் உங்களுக்கு பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதி என்பதால் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் அதாவது கேது அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் நான்காம் இடத்தைப் பார்ப்பதால் வாகன பழுதுகள் ஏற்படலாம் வண்டி வாகனங்களில் செல்லும்போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மேலும் நீங்கள் புதிய வீடு கட்ட வேண்டும் வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருந்தால் அதில் சிறு தடைகள் ஏற்படலாம் ஆனால் தடைகளை மீறி அந்த வீட்டை நீங்கள் கட்டி முடிக்க முடியும் ஏனெனில் கேது அமர்ந்த வீட்டுக்குடையவர் புதன் நான்காம் இடத்தை பார்க்கிறார் மேலும் புதன் பகவான் பத்தாம் இருக்கும்போது போது செலவுகள் ஏற்படலாம் சொத்து வகையில் ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு அதாவது அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் உள்ளது ஆக புதன் பத்தாம் இருக்கின்ற வரையில் அதிர்ஷ்டங்கள் அதிகம் இருக்கும் ஏனெனில் புதன் உங்களுடைய பாக்கியாதிபதி என்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார் மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் மறைந்திருக்கிறார் குரு பகவான் தனகாரகன் புத்திரகாரகன் கௌரவகாரகன் அவர் எட்டாம் இடத்தில் மறைந்துள்ளார் எனவே குரு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் சிறு சிறு அவமானங்கள் வரலாம் எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த மாதத்தில் உஷாராக இருக்க வேண்டும் தனகாரகனான குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைவதால் பணம் தனம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இவ்வாறான விஷயங்களில் நீங்கள் உஷாராக இருந்தீர்களென்றால் குறு எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பதால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது மேலும் சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான மூலத்திரிகோணத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ஜோதிட சாஸ்திரத்தில் பாவகிரகங்கள் கோணம் ஏறி பலமாக இருக்கக்கூடாது என்பதே கருத்தாகும் எனவே இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் பாவகிரகங்கள் மூலத்திரிகோணத்தில் ஏறி சஞ்சரிக்கும் போதுதான் உங்களுடைய உடலில் ஏதேனும் ஊனங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது எனவே ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கின்ற வரையில் அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை வாகன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த ஜூலை மாதத்தில் பதினேழாம் தேதி வரை ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ஆக ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்தில் பாவகிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சாதகமற்ற சூழ்நிலை எனவே சூரியனாலும் நீங்கள் வாகன விஷயங்களில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்றாலும் சனி பகவான் ஜூலை மாதம் வக்ரநிலையில் இருப்பதால் இவ்வாறான சூரியன் சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தும் சனி பகவானின் வக்ரநிலையால் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக மாறும் மொத்தத்தில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிரன் மாத ஆரம்பத்தில் லாபாதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார் எனவே நீண்டகால பிரச்சனைகளுக்கு இந்த ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் நல்ல முடிவுக்கு வரும் இந்த ஜூலை மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்கின்றபோது ஜூலை மாதம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய தேதிகளில் மட்டுமல்லாமல் ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி என்று போன்ற தேதிகளில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ராசிக்கு எட்டில் மறையும் போது சந்திராஷ்டமம் என்று கருதப்படுகிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பதட்டம் படபடப்பு மனதில் தெளிவு இல்லாத நிலை இருக்கும் எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்